வணக்கங்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க சிம்மராசி நேர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் சாதகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. சிம்மராசினாவே பொதுவாக சொல்லுவாங்க சிங்கம் மாதிரி, அனைத்து விஷயத்துலையுமே ஒரு சிங்கம் மாதிரி இருப்பாங்க. முன்கோபம் படைச்ச ஜாதகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாங்க, அதிகாரத்துக்கு கட்டுப்படவே மாட்டாங்க. அன்பால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எப்படி ஒரு விஷயமா இருந்தாலும் சரி செய்வீங்க. ஆனால் அதிகாரம் மட்டும் பண்ணிட்டாங்கனாக்கா போடான்னு சொல்லி போயிட்டே இருப்பீங்க. அது பெரியவங்களாக இருக்கட்டும், சின்னவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் தலை வாங்க மாட்டீங்க. ஆனால் அன்புக்கு மட்டும் தான் தலை வணங்குவீங்க. சிம்மராசின்றது சிங்கம் மாதிரி, காட்டுக்கே ராஜா. ஆனால் இவங்க வீட்டுக்கு மட்டும் வீட்டுக்கே ராஜா, அந்த ஊருக்கும் ராஜா. அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கு 100 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த 100 பேரில் இவங்க முகத்திலே இருப்பாங்க. அந்த 100 பேரில் இருக்கிறாங்க, 100 பேரில் இவங்க ஃபஸ்ட்டாக இருப்பாங்க. அப்படி ஒரு ராசிக்காரங்க சிம்மராசி. சிம்மராசினாவே அனைத்து விஷயத்திலுமே சாதித்து உட்கார வேண்டிய ஒரு ராசிக்காரங்க. இப்போ இந்த ராசிக்காரங்க மார்ச் மாதத்தில் எப்படி உள்ளது அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. உங்களுக்கு ராசிக்கு சூரியன் 6ஆம் பாவமாக இருக்கிறாருங்க. 6ஆம் இடத்துல இருக்கிறாருங்க 15ஆம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறம் 7ஆம் பார்வையாக வரா போகிறாருங்க சூரியன். இப்போ சூரியன் இருக்கிறதுனால கேது பகவானும் உங்களுக்கு 2ல் இருக்கிறதுனால, குரு பகவானும் 10ஆம் பார்வையாக இருக்கிறதுனாலையும், சுக்கிரனும் சூரியனும் குருவும் 10ஆம் பார்வையாக 10ஆம் குருவில் இருக்கிறாரு, 5ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. புதன் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. இவங்க பார்வை பார்க்கறதுனால என்னென்ன பலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாவே, இவங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறாங்க. தொழிலில் 10 ரூபா சம்பாதிக்க போகிறீங்க, நல்ல நிலைமையில் இருக்க போகிறீங்க, 4 பேர்த்து முன்ன சாதிக்க போகிறீங்க. போன மாதத்துலேருந்து முன்னே ஒரு 6 மாதம் முன்ன கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் இந்த மார்ச் மாதத்தில் 10 ரூபா சம்பாதிக்க போகிறீங்க. நல்லா இருப்பீங்க, நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது உங்களுக்கு. இந்த சிம்மராசிக்கு வந்து வச்சு பார்க்கும்போதுங்க சூரிய பகவானும் குரு பகவானும் 5ஆம் பார்வையை பார்க்குறாருங்க. புதன் பகவான் பார்த்தா 2ஆம் பார்வையை பார்க்குறாருங்க. அதனாலேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறார்.
சூரியன். அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் உங்களுக்கு ராசியிலே இருக்கிறார், அதிபதியாக இருக்கிறார். ராசி அதிபதியாக இருக்கிறதுனால சூரிய பகவானும் பார்வையாக இருக்கிறார், நல்லா இருக்குது உங்களுக்கு. இப்போ வந்து இந்த மாதத்தில் கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல யோகம் இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகலாமா, வெளி தேசத்துக்கு போகலாமா, நல்லது நடக்குமா, இந்த நேரத்தில் நம்ம போனால் சாதிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் இந்த நாளில் உங்களுக்கு சாதிக்க வேண்டிய ஒரு யோகமாக இருக்குதுங்க. வந்து சிம்மராசிக்கு காரங்க கண்டிப்பாக மார்ச் மாதத்தில் வெளிநாடு வெளி தேசத்துக்கு போகலாம். வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்க போகிறாரு. எனக்கு கிரகங்கள் சூரியன்கள் மாறி இருந்தாலும் அவங்களுக்கு சூரியன் அங்கேயும் இங்கேயும் டிஃப்ரெண்ட் இருக்குதுங்க. அதனால் மாறி இருந்தாலும் சிம்மராசி பொதுவாகவே நல்லா இருக்கும். சிம்மராசிக்கு பொதுவாகவே சூப்பராக இருக்கும். இப்போ 2024 பட்ட கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் 2025 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. எனக்கு சிம்மராசி வந்து ஒரு விஷயத்தில் இல்லை, பல வடிவான விஷயத்தில் அதிர்ஷ்டம் மட்டும் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இந்த 2025 பொக்கிஷமாக இருக்குது இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு. இந்த மார்ச் மாதம் முடியத்துக்குள்ளே தனி பயிற்சி ஆகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. நாலு பேர்த்து முன்னால் தொழிலில் 10 ரூபா சம்பாரித்து யார் யார் கேவலமாக பேசுகிறீங்களோ அவங்க முன்னாடி 10 ரூபா சம்பாரித்து இன்றைக்கி நல்ல நிலைமையில் உட்கார போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு வெளிநாடு வெளி தேசத்துக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சினி ஃபீல்டுலேயும் நல்லாயிருக்கும் தொழிலில். அதே மாதிரி துணி சார்ந்த விஷயத்துலேயும் நல்லபடியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி மெக்கானிக், மோட்டார் மெக்கானிக் இந்த மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாரு உங்களுக்கு. சிம்மராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாரு இந்த மோட்டார் ஃபீல்டில். இரும்பு சம்மந்த விஷயத்தில் அனைத்து விஷயத்துலையுமே இரும்பு சம்மந்த தொழிலில் கண்டிப்பாக ஒரு 10 ரூபா சம்பாதிக்க போகிறீங்க மார்ச் மாதத்தில். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல யோகா பலன்கள் கண்டிப்பாக இருக்குது உங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்துங்க ஒருத்தர் கெடுத்து வாழ மாட்டாங்க, கொடுத்து தான் பழக்கம். நம்மளது போனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு சாப்பிடக்கூடாது, அடுத்தவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல வேண்டிய ராசிக்காரங்க சிம்மராசி. யோகத்திலுமே வள்ளல்லையுமே கண்டிப்பாக அள்ளி கொடுப்பாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். யார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி கண்டிப்பாக இந்த மாதம் மார்ச் மாதத்தில் இரும்பு சம்மந்த துறையில் நல்லா இருக்குது, தொழில் சார்ந்த விஷயத்துலையும் நல்லா இருக்குது, வெளிநாடு வெளிதேச விஷயத்துலையும் கண்டிப்பாக கைக்கூடி வரும். ஒரு 10 ரூபா சம்பாரித்து ஒரு பிரச்சனை தீர்க்க வேண்டிய யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த 2025 புது வருஷத்தில் நல்லபடியாக இன்னும் நல்லா இருப்பீங்க. இப்போ மார்ச் மாதத்தில் கண்டிப்பாக இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பயிற்சி ஆகிறாரு. சனி பயிற்சி ஆகிறதுக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை நீங்கள் சாதிக்க போகிறீங்க. இன்னும் சனி பயிற்சி ஆயிடுச்சுனாக்கா இன்னும் வேறு லெவலில் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்ல டைமாக இருக்குது, ஃபஸ்ட்டாக தான் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் மட்டும் கரெக்டான கிரகங்கள் கரெக்டான இடத்துல அமைஞ்சு உங்களுக்கு மட்டும் இருந்ததுனாக்கா நீங்கள் தான் இந்த வருஷத்தில் நம்பர் 1 இருக்க போகிறீங்க. கிரகங்கள் மட்டும் கரெக்டான முறையில் அமைஞ்சு இருந்ததுனாக்கா உங்களை அடிக்கத்தாள் இல்லை, வேறு லெவலில் நீங்கள் வாழ போகிறீங்க. எல்லா துறையிலையுமே, வெளிநாட்டுக்கும் சரி, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் சரி, ஒரு புது தொழிலில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் சரி, ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களும் சரி, படிச்சுட்டு ஒரு வேலை வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களும் சரி, அனைத்து விஷயங்கள் அனைத்து நண்பர்களுமே அனைத்து விஷயத்தில் அனைத்து துறையிலையுமே உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வருஷம் 2025 சிறப்பாக இருக்குது. மார்ச் மாதத்துலேயும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. ஏன்னாக்கா இப்போ வந்து கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால இப்போ சொல்லுவாங்க, ராகு போல் கொடுப்பல கேது பாலி போடல, கேது கொடுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்க போகிறாருங்க. சுக்கிர பகவானும் உங்களுக்கு வந்து உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு. வந்து பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு. சூரிய பகவான் ஆறாம் பார்வையை பார்த்துட்டு இருக்கிற, ஏழாவது பார்வையை உட்கார போகிறாரு. உங்களுக்கு சூரிய பகவானும் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறாரு. சுக்கிரனும் நல்லா இருக்கிறாருங்க. கண்டிப்பாக குருவும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கிறாரு. புதன் ரெண்டாம் இடத்துல பார்வையாக இருக்கிறார் உங்களுக்கு. இப்போ அனைத்து விஷயமும் உங்களுக்கு பார்வையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க. உங்களை அடிக்கத்தால் இல்லை, அந்த அளவுக்கு வாழ போகிறீங்க தொழில் சார்ந்த விஷயத்திலே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ திருமணஸ்தானன்றது ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருப்பீங்க. கைக்கூடு வருமா, கைக்கூடு வராதா, ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா, என்னங்க ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போயிட்டுருக்குதுங்க, நாம் வந்துங்க எங்கெங்கோ பார்த்துட்டு இருக்க எதுவுமே கைக்கூடு வரலைங்க ஐயா, இந்த வருஷமாவது இந்த மார்ச் மாதமாவது எனக்கு ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு வந்து கேட்டாக்கா கண்டிப்பாக திருமணத்துக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பெண்கள் வந்து சிங்கம் மாதிரி, ஆணுக்கு இருக்கிற குதிரைக்கு இருக்கிற வேகம், குதிரைக்கு இருக்கிற ஒரு தன்னம்பிக்கை, குதிரைக்கு இருக்கிற ஒரு ஓட்டம் ஒரு பெண்ணுக்கும் இருக்குது. ஆணுக்கு சம்மந்தப்பட்ட ஈக்குவலி இவங்க சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்களுக்கு திருமணஸ்தானம் பெண்களுக்கு மெயினாக தடையாக இருந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு நல்ல பலன் கொடுக்க போகிறார். ஆண்களுக்கு இருக்குதுங்க, ஆண்களுக்கு திருமணஸ்தானம் நல்லபடியாக இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அது பெண்ணுக்கு வந்து மிக மிக சாதகமாக இருக்குது. அவங்களுக்கு ராசிக்கு வந்து குரு பார்வையை ஐந்தாம் பார்வையை பார்க்கறதுனால, ரெண்டாம் பார்வையை புதன் பார்க்கறதுனாலே மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்குது சிம்மராசிக்காரங்களுக்கு. ஆனால் யோகக்காரங்கள் இருக்குதுங்க. பெண்ணு ராசிக்கு யோகம் இருக்குது, ஆணு ராசிக்கு திருமண யோகம் கைக்கூடி வரும். கண்டிப்பாக இந்த மார்ச் மாதம் முடியறதுக்குள்ளே ஒரு நல்ல பலன்கள் கொடுக்க போகிறாரு. மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பயிற்சியாக போகிறாரு. சனி பகவான் பயிற்சி ஆகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திச்சிருங்க. திருமணஸ்தானம் 100% யோக பலன்கள் சூப்பராக இருக்கும். உங்களோட ஜாதகம், கிரகங்கள், நட்சத்திரங்கள் கரெக்டாக இருந்து பொருந்து இருந்தால் வேறு லெவல் ஆகிடுவீங்க. பதவி, பட்டம், பாராட்டு இது எல்லாமே உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி போக வேண்டிய மாட்டீங்க. எந்த விஷயத்துக்குமே நீங்கள் தேடி போக மாட்டீங்க, எல்லாத்துலேயும் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. திருமணத்தில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்கிறாங்க, அவங்க வந்து நல்லா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேர்ந்து வாழ்வாங்க, நல்லா இருப்பாங்க. இந்த மார்ச் மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றமாக அமையும், நல்லதாக இருக்குவாங்க, குறை குற்றங்கள் வராது. கண்டிப்பாக கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள் சிக்கல்கள் வந்திருந்தாலும் சேர்ந்து வாழ வேண்டிய சூழல்கள் உருவாகும். நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாங்க. நல்ல ஒரு பலன்கள் எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு சிம்மராசிக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தவங்களுக்கு சேர்ந்து வாழ போகிறீங்க. இந்த மார்ச் மாதத்துலேயே உங்களுக்கு ஒரு பலன்கள் கிடைக்க போகுது. அது இல்லாமல் மார்ச் மாதம் 29ஆம் தேதி முடிஞ்ச உடனே ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வீங்க, நல்லா இருப்பீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக வாழ வேண்டிய யோகம் உங்களுக்கு இருக்குது. அதனால் ஒரு மோசம் பண்ண வேண்டாம். நீங்கள் தைரியமாக முயற்சி பண்ணுங்கள். இப்போ குடும்பத்தில் இருக்கிற செல்ஃப் சங்கடங்கள் தீருங்க, தீரும், நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ கல்யாணம் பண்ணி மறு திருமணம் பண்ணுறவங்களுக்கு, இப்போ கல்யாணம் பண்ணி பிரிஞ்சிருக்கிறவங்க மறு கல்யாணம் பண்ண முடியுமா, ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மார்ச் மாதம் அவங்களுக்கான ஒரு மாதங்கள் அமையும். அவங்களுக்கு ஒரு திருமண யோகம் அமையும். இரண்டாம் திருமணத்துக்கு பலன்கள் கிடைக்கும். சிம்மராசிக்கு கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. அவங்களுக்கு வந்து என்ன ஆகணும்னாக்கா, தெய்வத்தை மட்டும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அது எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, குலதெய்வத்தோட வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். குலதெய்வத்தோட வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். அம்மனோட தெய்வத்தை தன்னோட ஊரில் எந்த கோயில் எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, அம்மனோட சக்தியை வந்து பயன்படுத்தினா தெய்வத்தை வணங்கிட்டு வந்து கட்டாமலை கொண்டுட்டு வந்தால் கண்டிப்பாக சிம்மராசிக்கு இந்த மாதம் மார்ச் மாதத்தில் முடியறதுக்குள்ளே இன்னும் நல்ல ஒரு முயற்சி, இன்னும் நல்லது நடக்கும், நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். ஆனால் இரண்டாம் திருமணம் பண்ணுறவங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும்.
கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருந்தவங்களுக்கு சேர்ந்து வாழ்வாங்க, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது புதுசாக ரெண்டாவது கல்யாணம் பண்ணால் நல்லபடியாக லைஃப்பில் செட்டில் ஆக முடியுமா? இப்போ நான் இது வரைக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்குதுங்க, எனக்கு போன வாழ்க்கையே எனக்கு வந்து முன்னாடி வாழ்க்கையே சிறப்பாக இல்லை, இப்போ இரண்டாம் வாழ்க்கையே சிறப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பல வகையான குழப்பங்கள் இருப்பீங்க. அதெல்லாம் குழப்பம் பட வேண்டாம். உங்களுக்கு நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. எனக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய வேண்டிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்குது. தைரியமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ படிப்பு சார்ந்த விஷயத்துலேயும் நல்லா படிப்பாங்களா இல்லைங்களா, என் பையன் படிக்கலைங்க, படிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு இருப்பீங்க. கண்டிப்பாக படிச்சுட்டு சும்மா இருக்கிற பசங்களுக்கும் சரி, படிச்சுட்டு ஒரு துறையில் போகாமல் இருக்கிறவங்களுக்கும் சரி, அவங்களுக்கு ஒரு ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக அவங்களும் நல்லபடியாக படிப்பாங்க. படிப்பு சார்ந்த விஷயத்துலேயும் நல்லா இருக்குது. அனைத்து விஷயத்துலையுமே பிரச்சனை இல்லை. படிப்பு குறைகள் கண்டிப்பாக காட்டாது. எனக்கு அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்கள் கொடுத்துருக்கிறாரு சிம்மராசிக்கு. எனக்கு சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கிறனால ஆயுள்காரன் இருக்கிறான், 10ஆம் பார்வையை பார்த்துட்டு இருக்கிறாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியனும் 6ஆம் பார்வையை பார்த்து 7வது பார்வையில் உட்கார்றாரு. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கேது பகவான் 2ஆம் இடத்துல நட்சத்திரங்கள் பலன்களை கொடுத்துட்டு இருக்கிறாரு. சூரியனும் கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் பார்வையாக நட்சத்திர பார்வையாக இருக்குதுங்க. இப்போ மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் நட்சத்திர பார்வையாக இருக்கிறாங்க. அதனால் குரு பார்வையும் சூரியனும் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் கொடுக்க போகிறார். ரெண்டு பேருமே நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. படிப்பை சார்ந்த விஷயத்துலையுமே மிக சிறப்பாக அமைவாங்க, நல்லா இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேரங்கள் நல்ல டைங்கள் உங்களுக்கு இருக்குது. கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. படிப்பு சார்ந்த விஷயத்தில் மிக சிறப்பாக இருக்குது. படிச்சுட்டு இருக்கிற பசங்களுக்கும் ஒரு ஜாப்பில் அமைவாங்க, படிச்சுட்டு இருக்கிற பெண்களுக்கும் யோகத்துலேயும் ஜாப் அமைவாங்க, படிச்சுட்டு இருக்கிற பசங்களுக்கும் கண்டிப்பாக நல்லபடியாக படித்து நல்ல ஒரு இந்த வருஷம் நல்ல எக்ஸாம் எழுதி நல்ல ஒரு பாஸ் எடுத்து பாஸ் பண்ணி நல்ல மார்க் எடுப்பாங்க. இந்த வருஷம் அவங்களுக்கான வருஷமாக அமையும். கண்டிப்பாக இந்த வருஷம் நல்ல ஒரு சிறப்பாக இருக்குது. படிப்பு சார்ந்த விஷயத்தில் கவலைப்பட வேண்டியதெல்லாம் தேவையில்லை. தம்பி படிக்கலை, அண்ணன் படிக்கலை, அக்கா படிக்கலை, தங்கச்சி படிக்கலை, அப்பா பசங்க படிக்கலப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் பலவடியான வேதனை பட்டு இருக்கிறவங்க எல்லாம் இந்த மார்ச் மாதம் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக அமையும். கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க, கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, சந்தோஷமாக இருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொந்த பந்தத்தால் சின்ன சின்ன மனச்சங்கடங்கள் மனக்குழப்பங்கள் கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, நல்லது. இருந்துட்டாலும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனையாக இருக்கும். அதை கேர் பண்ணாமல் கொஞ்சம் கட்டாமல் போய் பிரச்சனை இல்லாமல் போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. எல்லாம் அதுவே பெரிய வினையாயிடும். அதனால் பெரிய லெவலில் பாதிக்க வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. பிரச்சனை வராது, இருந்துட்டாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் நல்லது. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வர அளவு சூழ்நிலை இருக்குது. அது சிறு சொல்லுவாங்க, சிறு குச்சி பல்லுக்கு உதவுன்னுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை பெருசாக உதவும், பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால் தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லாத சிக்கல் வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முன்னோர்கள் தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முன்னோர்கள் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி முன்னோர்கள் தெய்வம்னா எப்படின்னா செத்தவங்களோட தெய்வம், அப்பா அம்மா தாத்தா பாட்டி, இந்த மாதிரி முன்னோர்கள் தெய்வத்தை, அண்ணா அக்கா தங்க, இந்த மாதிரி செத்தவங்களோட தெய்வத்தை, தன்னோட வீட்டில் யாராவது இறந்தவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களோட தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. மிக சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. 2025 மார்ச் மாதத்தில் மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, இப்போ சனி பயிற்சி ஆக போகிறவர், சனி பயிற்சி ஆக தான் இன்னும் நல்லாயிருக்கும். முன்னோர்கள் தெய்வத்தை மட்டும் நீங்கள் கட்டாமல் கடைபிடிச்சிட்டு வந்தாக்கா மிகப்பெரிய ஒரு மாற்றமாக அமையும். அது நல்லா இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்குது. கண்டிப்பாக சிம்மராசிக்கு கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நல்ல ஒரு பலன்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்க போகிறாரு. இந்த வருஷம் மிகப்பெரிய ஒரு மாற்றமாக அமையுது உங்களுக்கு. நல்லா இருப்பீங்க. எந்த ஒரு குறைகள் கண்டிப்பாக வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய இல்லறத்தில் பூர்வீக சொத்துல இருக்கிறவங்களுக்கு புது வீடு கட்டலாமான்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கட்டுவீங்க. ஆல்டேஷ் பண்ணுவீங்க. மெயினாக ஆல்டேஷ் பண்ண வேண்டிய யோகமும் முழுக்க முழுக்க இருக்குது சிம்மராசிக்காரங்களுக்கு. ஏன்னா பழசு கொஞ்சம் ரெடி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக அமையும், நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி உங்களோட குல தெய்வத்தை மட்டும் வணங்கிட்டு வாங்க. மிக சிறப்பாக ஒரு மாற்றமாக அமையும். இந்த வருஷம் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் பார்க்குறேங்க, உங்களை மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களோட கருத்துக்கள் எல்லாம் நான் சொல்லுங்கள். நான் சொன்னது உங்களுக்கு உண்மையாக நடந்ததா இல்லையான்னு நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு அடுத்த பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வாழ்க வளமுடன். வணக்கம்.